நபி ஹூத் அலைஹிசலாம் மற்றும் ஆது கூட்டம் பற்றி குரானில் கூறப்பட்டவை. அத்தியாயம் இருபத்தி ஆறு வசனம் நூற்று இருபத்தி ஐந்து. நிச்சயமாக நான் உங்களுக்கு நம்பிக்கைக்குரிய இறை தூதனாவேன். அத்தியாயம் இருபத்தி ஆறு வசனம் நூற்று இருபத்தி ஆறு. ஆகவே நீங்கள் அல்லாஹுவுக்கு அஞ்சுங்கள், எனக்கும் வழிபடுங்கள். அத்தியாயம் இருபத்தி ஆறு வசனம் நூற்று இருபத்தி ஏழு. மேலும் இதற்காக நான் உங்களிடம் யாதொரு கூலியும் கேட்கவில்லை. நிச்சயமாக எனக்குரிய கூலி அகிலங்களின் இறைவனிடமே இருக்கிறது. அத்தியாயம் இருபத்தி ஆறு வசனம் நூற்று இருபத்தி எட்டு. நீங்கள் ஒவ்வொரு உயரமான இடத்திலும் வீணாக சின்னங்களை நிர்மாணிக்கின்றீர்களா? அத்தியாயம் இருபத்தி ஆறு வசனம் நூற்று இருபத்தி ஒன்பது. இன்னும் நீங்கள் நிரந்தரமாக இருப்போம் என்று அழகிய வேலைப்பாடுகள் மிக்க மாளிகைகளை அமைத்துக் கொள்கின்றீர்களா? இருபத்தி ஆறு வசனம் நூற்று முப்பது. இன்னும் நீங்கள் எவரையும் ஏதும் குற்றங்களுக்காக பிடித்தால் மிகவும் கொடியவர்கள் போல் பிடிக்கின்றீர்கள். இருபத்தி ஆறு வசனம் நூற்று முப்பத்தி ஒன்று. எனவே நீங்கள் அல்லாஹ்வுக்கு அஞ்சுங்கள், எனக்கு கீழ்ப்படிந்து நடங்கள். இருபத்தி ஆறு வசனம் நூற்று முப்பத்தி இரண்டு. மேலும் நீங்கள் அறிந்திருக்கும் பாக்கியமான பொருள்களையெல்லாம் கொண்டு உங்களுக்கு உதவியளித்தவனை அஞ்சுங்கள். அத்தியாயம் இருபத்து ஆறு வசனம் நூற்று முப்பத்து மூன்று. அவன் உங்களுக்கு ஆடு மாடு ஒட்டகை போன்ற கால்நடைகளையும் பிள்ளைகளையும் கொண்டு உதவியளித்தான். அத்தியாயம் இருபத்து ஆறு வசனம் நூற்று முப்பத்து நான்கு. இன்னும் தோட்டங்களையும் நீரூற்றுகளையும் கொண்டு உதவியளித்தான். இருபத்தி ஆறு வசனம் நூற்று முப்பத்தைந்து. நிச்சயமாக நான் உங்கள் மீது மகத்தான நாளின் வேதனை பற்றி அஞ்சுகிறேன் என கூறினார். இரண்டுமே எங்களுக்கு சமம்தான். அத்தியாயம் இருபத்தி ஆறு வசனம் நூற்று முப்பத்தி ஏழு. இது முன்னவர்களின் வழக்கமே அன்றி வேறு இல்லை. அத்தியாயம் இருபத்தி ஆறு வசனம் நூற்று முப்பத்தி எட்டு. மேலும் நாங்கள் வேதனை செய்யப்படவும் மாட்டோம். அவர் தம் சமூகத்தாரை, அல்லாஹ்வேன்றி வேறு எதனையும் நீங்கள் வணங்காதீர்கள். நிச்சயமாக ஒரு கடுமையான நாளின் வேதனை உங்களுக்கு வரும் என்று நான் பயப்படுகிறேன் என்று மணல் குன்றுகளிலிருந்து அச்சமூட்டி எச்சரிக்கை செய்ததை நபியே நீர் நினைவு கூர்வீராக. அத்தியாயம் நாற்பத்து ஆறு வசனம் இருபத்தி இரண்டு. அதற்கு அவர்கள், எங்களுடைய தெய்வங்களை விட்டும் எங்களை திருப்பிவிட நீர் எங்களிடம் வந்தீரா? நீர் உண்மையாளராக இருந்தால் நீர் எதை கொண்டு எங்களை பயமுறுத்துகிறீரோ ஆ அவீனா வேதனையானதை கொண்டு வாரும் என்று கூறினார்கள். அத்தியாயம் நாற்பத்து ஆறு வசனம் இருபத்தி மூன்று. அதற்கவர், அது எப்பொழுது வரும் என்ற ஞானம் நிச்சயமாக அல்லாஹ்விடம்தான் இருக்கிறது. மேலும் நான் எதை கொண்டு உங்களிடம் அனுப்பப்பட்டிருக்கிறேனோ அதையே நான் உங்களுக்கு சேர்ப்பித்து எடுத்துரைக்கின்றேன். எனினும் நான் உங்களை அறிவில்லாத சமூகத்தாராகவே காண்கிறேன் என்று கூறினார். இது நமக்கு மழையை பொழியும் மேகமாகும்.